உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலா விரிவா பார்க்கிறோம். கடக ராசிக்கு சனி பகவானாகப்பட்டது 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பெயர்ச்சியாகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். கடகராசிக்காரங்களே, உங்களுக்கு சனி பகவான் எந்த அளவுக்கு சிரமத்தை கொடுத்தாரோ, எந்த அளவுக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாரோ, அதே சனி பகவானாகப்பட்டது 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். பாக்கியஸ்தானம்னா என்ன சார்? தான் நினைத்தது எல்லாம், தான் கேட்டது எல்லாம், தான் எந்த முயற்சிகள் எடுக்கிறோமோ எல்லா முயற்சிகளும் திருவினையாகும். அப்போ நம்ம இந்த காலகட்டத்துல நாம கஷ்டத்துல துவண்டு போய் தோல்விகளையே சந்திச்சு துரோகங்களை சந்திச்சு வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டத்தை பட்டு நொந்து போய் இப்ப இருக்கிறோம். இப்ப நமக்கு பயங்கரமான தாகம், தண்ணியே கிடைக்கல. இந்த சமயத்துல யாராவது ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், உயிர் தப்புச்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி திருப்தியை நீங்கள் அடைய போகக்கூடிய காலகட்டம் இப்ப வந்தாச்சு. இந்த பதிவை எதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே போடுறோம் அப்படின்னா, அதுவும் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவை போடுவதில் நான் ரொம்பவுமே சந்தோஷப்படுறேன், ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அதனுடைய அறிகுறிகளாகப்பட்டது தெரியும், அதனுடைய சிக்னல் கண்டிப்பா வேலை செய்யும். அப்ப கடகராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை, ஒரு விஷயத்தை நான் சொல்வதற்குத்தான் இந்த வீடியோ. கடகராசிக்காரங்களே, நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், தைரியமாக இருங்கள், தன்னம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது.
அப்ப உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட நீங்க அனுபவித்த அந்த கசப்பான விஷயங்கள் இனிமேல் கண்டிப்பாக வராது. உங்களை யாருமே புரிஞ்சுக்கல, என்ன அவங்களுடைய திருஷ்டிக்கு என்னை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டு நல்லவங்களா இருக்கும்னு சொல்லி நடந்துக்கிட்டாலும் யார் கண் பார்வைக்கும் என்னை நல்லவங்க அப்படின்னு ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் மலை மாதிரி தெரிவிங்க. அந்த மலையின் உச்சியில் இருப்பீங்க. உங்களை பார்த்து யார் யார் எல்லாமே உங்க மேல வந்து பார்க்க போனா அதிருப்தி அடைஞ்சாங்களோ, உங்களை யார் யார் எல்லாமே நீங்க பிழைக்க மாட்டீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வரமாட்டீங்க, நீங்க முடிஞ்சு போயிட்டீங்க அப்படின்னு நினைச்சாங்களோ, அவர்களுக்கு முன்னால் நீங்கள் வந்து பார்க்க போனா ஒரு நல்ல அந்தஸ்தாக, நல்ல செல்வாக்காக, நல்ல வேலை செஞ்சு, நல்ல பிசினஸ் பண்ணி, நல்லா உழைத்து அதுல முன்னேறி நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு காட்ட போறீங்க. எந்த காலகட்டங்கள் ரொம்ப தூரத்துல இல்ல, கிட்டத்துல வந்தாச்சு. ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை, ஒரு நிம்மதியான தூக்கம், இதைத்தான் உங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்தீங்க, அது உங்களுக்கு கிடைக்கல. நிம்மதியான தூக்கம் இல்லை, கடன் கழுத்தை நெரிக்குது, எது செஞ்சு தொட்டது எல்லாமே நஷ்டமா போயிட்டு இருக்குது. நம்ம எது நினைச்சாலும் அது நம்மளுக்கு எகென்ஸ்டா வந்துட்டு இருக்குது, ஒரு வேதனையா முடிச்சிட்டு இருக்குது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்துல கஷ்டம், பணப்பிரச்சனை, குழந்தைகளால பிரச்சனை, ஒரு சிலருக்கு குழந்தைகளே இல்லைன்னு பிரச்சனை, இந்த மாதிரி எத்தனையோ கஷ்டங்களை பார்த்து சகிச்சுக்கிட்டீங்க. இந்த 12 ராசிகள்லயே உங்களை மாதிரி மனசை திடமாக வைத்துக் கொண்டு எல்லா கஷ்டங்களையும் சகிச்சுக்கிட்டது உங்களை தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு நீங்க உடம்பு பூரா அடி வாங்குனீங்களோ, எந்த அளவுக்கு தாங்கிக்கிட்டீங்களோ, அதற்கு எல்லாமே மாற்று வழி, ஒரு நல்ல யோகம். நீங்க நினைச்சதை சாதிக்க போறீங்க, நீங்கள் சம்பாதிக்க போறீங்க, தொழில நல்ல லெவலுக்கு வர போறீங்க, நல்ல பிசினஸ் பண்ண போறீங்க. இதற்கு எல்லாமே ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல பீரியடு அப்படிங்கிறது வந்தாச்சு.
எப்பவுமே வந்து பார்க்க போனா கெட்டு போனவங்க கெட்டே போயிடுறது இல்லை, அவங்களுக்கும் ஒரு நல்ல நேரம் வரும், ஒரு நல்ல காலம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல நேரமும் நல்ல காலமும் கடக ராசிக்காரராகிய உங்களுக்கு வந்தாச்சு. நீங்கள் பொறுத்தது போதும், பொங்கி எழு அப்படிங்கிற மாதிரிதான் இந்த பீரியடு. அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய வெறி, நாம் நிறைய சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நம்மளுடைய கடனை அடைக்கணும், நம்மளை யாரும் ஒரு சொல் சொல்லிடக்கூடாது, இந்த மாதிரி வெறி இருக்கு இல்லையா, அந்த வெறி கண்டிப்பா இப்ப சக்சஸ் ஆகும். குடும்ப வாழ்க்கை சிதைஞ்சு போச்சு, குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லாம போச்சு, குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம போச்சு, மக்கள் தலையெடுத்தும் என்னுடைய பேச்சு கேட்கல, என்னுடைய சொல்லு கேட்கல, அவங்க தவறான பாதையில போறாங்க, இதெல்லாமே பார்த்துட்டு நம்ம பேசினாலும் நம்ம பேச்சுக்கு மரியாதை இல்லை, இப்படி எல்லாம் வேதனைப்பட்ட உங்களுக்கு மக்களும் உங்க சொல்படி கேட்பாங்க. அந்த குடும்ப சந்தோஷங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குடும்பத்துக்கோசரம் தான் நீங்க பாடுபடுறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். அந்த புரியக்கூடிய காலம் வந்தாச்சு. உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கண்டிப்பா வரும். அந்த நிம்மதி, அந்த சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். இது எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்க போகிறது. அப்ப அந்த சனி பகவான் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு நிறைய பாடத்தை கத்து கொடுத்துட்டாங்க. தவறான வழியில போனீங்க, அனுபவிச்சீங்க. தவறான பெண் சிநேகம் இருந்தது, அதுலயும் அனுபவிச்சீங்க. கேம்பிளிங்ல போனீங்க, அதுலயுமே மாட்டிக்கிட்டீங்க. இதுல வந்து பார்க்க நிறைய பேர் சொத்தை இழந்து, காசு பணத்தை இழந்து, தன்னுடைய தகுதி தன்மானத்தை இழந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டீங்க. தவறான பாதையில போனவங்களும் தவறான பெண் நட்புல போனவங்களும் அவங்களும் சமுதாயத்துல பாதிக்கப்பட்டாச்சு. இப்ப எல்லா பாதிப்பையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதற்கு மேல நீங்க தவறான பாதையில போக மாட்டீங்க. அப்படி போகாத அளவுக்கு சனி பகவான் ஆப்பட்டது மிகப்பெரிய பாடத்தை கத்து கொடுத்துட்டாங்க. அப்ப இதற்கு மேல நம்ம வாழ்க்கையில நல்லபடியாக வாழணும், நம்ம சந்தோஷமாக வாழணும், வாழ்க்கையை நம்ம ஜெயிக்கணும், நம்ம கனவு வாழ்க்கை நிறைவேறணும், நம்மளுக்கு எந்த கஷ்டங்களும் வரக்கூடாது, எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது, எந்த சோதனையிலும் நம்ம சிக்கக்கூடாது அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பா நடக்கும். இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு அந்த மூன்றாம் இடத்தை சனி பார்ப்பதால் அந்த மூன்றாம் இடத்தை குருவும் பார்க்கிறாங்க. அப்ப அந்த சனியும் குருவும் ஒரே ஸ்தானத்தை உங்க ராசிக்கு அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்.
தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, தொழில் ஆரம்பிக்கலாம். ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக வெளிநாடு போகலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய கஷ்டத்தை கையேந்தி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கை இப்ப வாழ்வீங்க. இப்ப நீங்க எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா எல்லா பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் குரு பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக சனி பகவானை ஒவ்வொரு சனிக்கிழமை நாளையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் நீங்கள் கெட்டு போயிட மாட்டீங்க. நீங்க கமெண்ட் பாக்ஸோடு கண்டிப்பா எழுதுவீங்க, நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு வேலை கிடைச்சது, வேலையில எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சது, வேலையில நல்ல பொசிஷன்ல இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையே வீணா போச்சுன்னு நினைச்சேன். அப்படிப்பட்ட எங்களுக்கு நீங்க கொடுத்த அந்த தைரியமான பேச்சுனால நான் பொறுத்திருந்தேன், எனக்கு எல்லாமே கிடைச்சது. அதனால இந்த சமயத்துல இப்ப கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க, இந்த ஏழரை இந்த அஷ்டம சனியின் கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க. இந்த சமயத்துல உங்களுக்கு தேவையானது பொறுமை, ஒரு நிதானம், அவசரப்படாதது. இதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் காத்திருக்கிறது. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் புத்திகள் சாதகமாக இருக்கிறதா இல்ல பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு உங்க ஜென்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. அப்படி நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்தால் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கிறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.